என்றும் வாழும் அல்ல இறைவா புனிதர்களான திமைத்தேயு மற்றும் தீத்துவுக்கு உமது நற்செய்தியை உலகெங்கும் அறிவிக்கும் ஆற்றல் அளித்தீரே இந்த உலகில் புனிதத்தோடும் நேர்மையோடும் நாங்கள் வாழ்ந்திட எமக்கு வரம் தாரும் இப்புனிதர்களின் பரிந்துரையால் எங்கள் தாயகமான வான்வீட்டில் உம்மோடு இருக்கவும் உம்மை வாயார புகழவும் வரம் தாரும் ஆமே என்றும் வாழும் எல்லாம் அல்ல இறைவா புனிதர்களான திமித்தேயு மற்றும் தீத்துவுக்கு உமது நற்செய்தியை உலகெங்கும் அறிவிக்கும் ஆற்றல் அளித்தீரே இந்த உலகில் புனிதத்தோடும் நேர்மையோடும் நாங்கள் வாழ்ந்திட எமக்கு வரம் தாரும் இப்புனிதர்களின் பரிந்துரையால் எங்கள் தாயகமான வீட்டில் உம்மோடு இருக்கவும் உம்மை வாயார புகழவும் வரம் தாரும் என்றும் வாழும் அல்ல இறைவா புனிதர்களான திமைத்தேயு மற்றும் தீத்துவுக்கு உமது நற்செய்தியை உலகெங்கும் அறிவிக்கும் ஆற்றல் அளித்தீரே இந்த உலகில் புனிதத்தோடும் நேர்மையோடும் நாங்கள் வாழ்ந்திட எமக்கு வரம் தாரும் இப்புனிதர்களின் பரிந்துரையால் எங்கள் தாயகமான வீட்டில் உம்மோடு இருக்கவும் உம்மை வாயார புகழவும் வரம் தாரும் Amen. Almighty ever-living God, you endowed St. Timothy and St. Titus with power to preach your word to the entire world. Grant that, living a life of integrity and holiness in this world, we may, through their prayers, come to our true home in heaven. We make this prayer through Christ our Lord. Amen. Almighty our living God, you endowed St. Timothy and St. Titus with power to preach your word to the entire world. Grant that, living a life of integrity and holiness in this world, we may, through their prayers, come to our true home in heaven. We make this prayer through Christ our Lord. Amen. Almighty our living God, you endowed St. Timothy and St. Titus with power to preach your word to the entire world. Grant that, living a life of integrity and holiness in this world, we may, through their prayers, come to our true home in heaven. We make this prayer through Christ our Lord. Amen.